ஐயா அவசரமா இந்த வந்துட்டு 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 இருங்க இருங்க. சேமா சேமா கிளம்பிட்டீங்களா?
என்ன அமுதா? நான் கிளம்பிட்டேன்.
வாங்க, ஓடியா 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 வா. அவ
சரி சொல்லிட்டு வந்தேன்.
சொல்லிட்டு வந்தீங்களா?
சொல்லிட்டு வந்துட்டேன்.
வாங்க வாங்க, போன் வந்துருச்சு இப்போ.
வந்துருச்சா?
இந்த வந்துட்டேங்க சார், இப்போ வந்துட்டேன் நான். ஆளெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, எல்லாத்தையும் கிளப்பிட்டேன் பூரா. இப்போ இமீடியட்டா இந்த நிமிஷத்துல. ஓகே ஓகே, நீங்க சொன்ன மாதிரியே தான் சார். சேமா வாங்க, உங்களுக்கு அர்ஜென்ட் புரியலையா?
நான் வரேன், நீ வேகமா தான் செய்து கழுப்பு இல்ல. வாரேன்.
இங்க பாருங்க சேயாமா.
அடி குழாச்சிக்குமாலே.
ஏன் செய்யா?
ஏ பித்து, நான் என்ன சொல்லிட்டு போனேன்?
இங்க வந்தோடனே இந்த பித்து கித்து என்னடி வந்தோடனே நீ பாட்டுக்கு நெஞ்ச வச்சு கொலகார சிரிக்குமாவிலன்ட்டு அப்புறம்
நைட்டோட நிக்கிறேன்.
உனக்கெல்லாம் உனக்கு ஒரு பொறுப்பே இல்லையா?
அறிவு வேணாமா பொம்பளை?
ஏன் சேயாமா சொல்லலையா நீங்க?
இன்னும் அதையும் கட்டி போடுறேன். இல்ல கிறுக்கா சமத்தாமா?
என்ன செய்யற?
நைட்டோட நிக்கிற கேவலம் என்னடி சொல்ற? சும்மா நிக்க சொல்றியா?
ஏய், உனக்கு அர்ஜென்ட் தெரியுமா தெரியாதா?
உனக்கு வேணுமா வேணாமா?
என்னடி?
இல்ல உனக்கு வேணுமா வேணாமா?
என்ன வேணுமா வேணாமா வந்தோடனே என்ன ஒண்ணுமே சொல்லி தொலைறியே.
நான் என்ன சொல்லிட்டு போனேன்? நெசமா?
என்ன செய்ய சொன்ன?
உனக்கு சேலை சொல்ல.
சேலை கட்ட சொன்னியா?
காரியமே கெட்டு போச்சு.
ஆ.
எப்ப சேலை கட்ட?
நான் சொன்னேன், நீ என்ன மூணு இருந்தியோ.
இங்க பாரு.
இருடி தாண்டு எப்ப?
நான் சொல்லிட்டு தான் போனேன்.
சரி பாக்கி அதை தாண்டி நோவிக்கிற நேரம் இல்ல.
என்னடி சொல்லாம வந்து அவ பாட்டு சொல்லிட்டு இருந்தா நீ ஆமாங்கிறவ.
நீ போ, முதல்ல போய் சேலையை கட்டு, போ சேலையை கட்டு.
நிக்கிறாங்க, லைன் நிக்கிறாங்க, போன்ல பேசிருக்காப்ல.
முக்கியமான விஷயம்.
ஐயோ நான் சொல்றேன் உனக்கு விளங்கல, ஒரு நிமிஷம் இரு, வாரேன்.
நீ எங்க போறப்ப?
ஐயோ, இவளுக்கு இதுக்கு தான் நான் நம்ம காது காதுமா நம்ம காது காது இதுக்கு தான் செய்யாம நான் நம்ம ரெண்டு பேரும் காது காது வச்ச மாதிரி போய் வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
நான் சொன்னேன் அமுதா. அம்மாடி புருக்கலாம்.
ஆ.
சொன்னா கேட்கணும்ல. அப்ப சொல்லலாண்டுவ நான் அப்புறம் இப்படி பழக்கமா சொல்லலாண்டு பாவ.
சரி, இப்ப நம்ம வந்து நீங்க சொல்லியுமே இப்ப அவ எங்க போனான்னு தெரியல.
எங்க எதுக்கு செய்யா இப்படி என்ன செய்யா வரும்போது நான் இருடி வாரேன்.
ஏய், எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாங்களா பாக்கி உனக்கு?
ஒரு விஷயத்த சொல்ல வரவளுங்க நல்லா கேட்டுக்கங்க மக்களே. ஒரு விஷயத்த சொல்ல வரவளுங்க வரும்போது இந்த கபடி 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 அப்படி யார் பறிச்சுக்கிட்டு தான் வராளுங்க. என்ன விஷயங்கிறத மெதுவா அவன் சொன்னா என்ன? நீ எப்ப செய்யா வந்து என்ன சீலை கட்ட சொன்ன?
அத்தை அப்ப சொல்லிட்டு போன நீ படுத்து கிடந்த, அப்ப மறந்துட்டு உங்களுக்கு.
ஏடி அமுதா, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் துணியை போட்டேன்.
ம்.
தாண்டலாமா தாண்டக்கூடாதா?
இப்ப அது ரூபிக்கு நேரம் இல்ல. அங்க போன் வந்துகிட்டே இருக்கு.
இப்ப என்னடி பண்ணணும்?
ஒரு சேலை கட்டிக்குவா.
என்னத்துக்கு சீலை?
உனக்கு வேணுமா வேணாமா? நான் தான் சேலை கட்டி வந்துட்டேன்.
சரி, அப்ப ஒத்தையில வாங்கிக்கிட்டீங்க, என்னைய விட்டுட்டீங்கன்னு உங்க சொல்ல மாட்டேன்னு சொல்லி இப்ப நாங்க ஒன்று பேச்சே முடிச்சுட்டு நாங்க போய்கிட்டே இருக்கோம்.
சரி, என்ன தாண்டி குடுக்குறாங்க?
நீ சேலை கட்டி வா.
அது நீ சொல், சேலையை கட்டி வா சொல்றேன். போன் வந்துகிட்டு தான் இருக்குது.
சேலை கட்டிக்குவா.
போ சேலை கட்டு, நான் போன் அடிச்சு சொல்லிடு.
எதுக்கு செய்யா?
ஏன் பாய்க்கு உனக்கு உங்களுக்கு கவலை? ஒரு சேலை கட்டுறதுனால உனக்கு என்ன குறைஞ்சு போகுது?
சார் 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 சார், அந்த வந்துட்டாங்க சார்.
அந்த
10 நிமிஷம் சார், 10 நிமிஷம். இப்போ இமீடியட்டா வந்துடுறேன். ஆளுகளை கூட்டிட்டு பூராத்தையும் ரெடி பண்ணிட்டு பூரா வந்துட்டேன் சார், வந்துட்டேன் வந்துட்டேன். வேற யாருக்கும் கொடுத்துறாதீங்க. ஐயோ எங்களுக்கு தான் வேணும். நான் பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன்ல. பாக்கியம் பாக்கியம், போ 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 பாக்கியம். இந்த வந்துட்டேங்க சார், 5 நிமிஷம்.
ஒண்ணு வந்தாலே தாங்காது, ரெண்டு சேர்ந்து.
இந்த வந்துட்டேன் சார், வந்துட்டேன் வந்துட்டேன். இங்கே ஆள் கொஞ்சம் அப்படி கெக்கரா மக்கரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஏற்ற ஆள் ஒன்று ரெடியாகி நிற்கிது. இப்போ நமக்கு நான் வந்து வாங்கிடுவோம். ஆனால் வாழ விட மாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டோம்னா. ஆ பூரா பிடிச்சி பேன் பார்த்துருவாங்க, பிச்சை எடுத்துருவாங்க. நான் வந்துட்டேன் சார், 10 நிமிஷம் பொறுங்க சார், எங்களுக்கோசரம் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆ சரி சார், ஆ வைக்கிறேன். மா பெரிய இடத்து விவகாரம், நம்ம அப்படி உட்காந்துக்கலாம். நீங்கள் ஏன் பாவம் நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க?
உட்காந்தோம்டா அப்புறம் திருப்பி அவ பாவடு பூட்டாடா.
இங்கேயே உட்காருங்க நீ.
ஆ இந்த பத்தியா,
இந்த பத்தியா நீ பேசுறது கட்டிக்காமா.
ஆளுதான் உள்ள இருக்கிறா, காது வாயெல்லாம் வெளியில தான்.
ஆமா, என்ன நேரம் பத்தாயிரம் வார்த்தை.
என்னமோ செய்யாமா, நல்ல மனுஷங்க, ஏதோ ஒன்று நம்மளுக்கு வர்ற நேரம் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஆ ஆ சரி பாவம், சரி அவ கொஞ்சம் தின்று போற, நம்ம கூப்பிட்டோம்டா எது கூப்பிடுறீங்கன்றா, என்ன காரணம்ன்றா, உங்களுக்கு காரணம் சொல்லி கூப்பிட்டு பண்ணா அம்மா அமுதா அம்மா போவா, அம்மாட்டு போவா.
ஆ ரொம்ப கிராக்கி பண்ணிக்க. ஆ அது நம்ம போவோமா? சரி அப்போ பாக்கி நீ அப்போ பொறுமையாகவே இருக்கிறியா?
ஏண்டி அப்புறம் விளக்க மாத்த கொண்டு அடிப்பேனா அடிக்க மாட்டேனா?
நாங்கள் போயிட்டு வர்றோம். எதுக்கு?
கிளம்ப சொல்லிவிட்டு என்ன நீ?
சரி ரைட்டு, வா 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 வா.
3 நாளைக்கு ஆக மேலே சேலை கட்ட, ஒரு சேலை கட்ட
இல்லை சீக்கிரம் வந்துருவான்னு தோணுது.
நான் மதியானமே சொல்லிட்டு போனேன். பன்னெண்டு
அப்போ ஏத்தம் தானே இவளுக்கு மதியானமே சொல்கிறேன் நான் தான் உங்களுக்கு கரெக்டான நேரத்துக்கு போனால் தான் கிடைக்கும்.
ஆ நல்ல தூக்கம் அப்படி அதாவது தூங்கினா உலகத்தையே மறந்துடாள்ல, ஆறு வேணாம்ன்றா, அதனால சொல்ல தெரியலன்றா.
அதை சொல்லுங்க. ஆ எனக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, இருந்தாலும் போன் வர வந்துட்டேனா இல்லையா?
நீ ரெக்கணி போட்டா அப்படி சொல்லுங்க வந்துட்டில்ல. ஆ அமுதா பாரு எத்தனை மணி நேரம் ஆக்கலான்னு பாரு.
ஆ என்னமோ பாக்கியம், உனக்கு கிடைக்கணும்னு நாங்க பாக்குறோம், எங்களுக்கு கிடைக்க விடாம நீ லேட் பண்ற.
நீ பாக்கியா
சரி சீலை மட்டும் கட்டிட்டு வர, சாக்கிட்டு போடாம வரட்டா?
யார் பாக்குறது?
ஏம்மா நீ பேசுறது கட்டிக்குவாம்மா, ஏம்மா பேசியே தவிக்கிற?
ஆமா
அப்புறம் ஏன் கத்தி தொலைறீங்க?
நாங்கள் போகிறோம், நாங்கள் போகிறோம், வா அம்மா போ.
அட்ரஸ் வரைக்குமா சொல்லிட்டு போட்டுமா, நீ வந்துடுறியா?
அது வேற சொல்லிட்டு போல.
ஆ ஏ நாங்கள் செல்போனில் அனுப்புகிறோம்மா.
அதுக்கும் விட மாட்டேன்ற.
பரவாதி எடுத்தவளுங்களே, பரவாதி எடுத்த ஒரு பக்கம் போகணும் வரணும்னா சொல்லி தொலைஞ்சா என்ன? முன்கூட்டியே சொன்னா என்ன?
சரி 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 சரி, அப்ப போன சொல்லிட்டா?
ஆ கெட்டா சொல்லு.
அவளை தாண்டி அதெல்லாம் பம்பரமா சர்வீஸ்
சார் வணக்கம் சார், வணக்கம் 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 சார், வணக்கம் சார்.
தலையில நல்லா
கிளம்பிட்டோம்,
ஆ போதும் போதும்
போதும் தானே?
கிளம்பிட்டோங்க சார். ஆ நாங்கள் மொத்தம் 3 பேருக்கு சார். ஆமாம்.
செருப்பு வேற இன்னைக்கு
ஓஹோ அப்படி சொல்கிறீங்களா? சரிங்க சார், நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா சரி. பாக்கி நில்
வாசையா
என்ன இல்லைன்ற
ஒரு அவசரம் சார், நீங்கள் சொன்னீங்கன்னா சரி, நான் பண்ணிடுறேங்க சார், பண்ணிடுறேன். இப்போ 5 நிமிஷம் 5 நிமிஷம் வந்துடுறேன். பாக்கியம், இந்த சேலை ஆவாதான், வா.
என்ன அமுதா
என்னடி
இந்த சேலை ஆவாதான் பாக்கியம்.
என்ன செய்யா? செய்யாம அப்படித்தாண்டி கட்டியிருக்கிறா.
இல்லை இல்லை, இந்த சேலை ஆவாதான்.
வேற என்ன இந்த கலர் வேணாமா?
இல்லை இல்லை, நல்ல கிராண்டாக வர சொல்கிறாங்கம்மா. நம்மளுக்கு அது ஒரு 4 பேர் முன்னாடி ஒரு அங்கீகாரமாக அப்படி ஒரு கிராண்டாக இருக்கணுன்றாங்க.
என்ன செய்யா?
பட்டு சேலை
அப்படி கெட்டிட்டு வா பாக்கியம்.
கூட
ஏண்டி இந்த சீலைக்கு என்னடி?
நீ 4 விவரம் தெரிஞ்ச ஆளு, உன்னிட்டே பேச விடுவாங்க. அப்படிங்கும் போது இப்படி நீ இப்படி ஆ
அதை நல்லா கரை வச்ச சேலை, பெரிய கரை வச்ச கட்டி வா.
ஆனா
இங்க பாரு.
செத்த வேணாம்.
உலகத்துக்கு மோசப்படி செய்யா.
போ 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 பாக்கியம்.
போறேன் போறேன்.
கோச்சுக்கிறாத கோச்சுக்கிறாத கோச்சுக்கிறாத. உனக்கா நான் உட்காந்துருக்கோம்ல.
ஆ, இப்போ அவர் போன அடிச்சு சொல்லங்காட்டிக்கு தான் நாங்கள் சொல்றோம், நாங்களும் அவ சொல்றோம்.
ஆ, என்னப்பா ஒன்னே மட்டும் அப்படி சரி எங்களும் சொல்லலை.
இவ நாலு விஷயம் பேசுறாளம்மா.
ஆ.
அப்ப எதுவும் பேச சொல்லுவாங்களா என்னமோ தெரியல இந்த ஊர்.
அப்புறம் அம்பளம் ஒன்றும் சொல்லலை. பாக்கெட்டு மூட்டை பாக்கெட்டு மூட்டை கழிச்சு அம்பளம் சும்மா விட்டுருவாங்களோ?
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் சார் மோசம் பண்ண மாட்டாரு.
ஆ.
அதெல்லாம் கொடுப்பாரு.
கொடுப்பாங்களா?
ஏதோ இவ்வளவு வச்சுனாலும் நம்ம வாங்கிட்டு போவோம்.
எங்கிட்ட கவுண்டர் பண்ணி அடி அடி கொடுத்துருவாங்களா கதை படைச்சுக்கிட்டு?
அதெல்லாம் அது அது அவ வாங்கிக்கிறேன், அவ வாங்கிக்கிட்ட மிச்சம் எல்லாம் பங்கிக்கிறான்.
அவ ஆ சரி. என்ன பார்க்குறியா?
இல்ல இல்ல, அவன் ரெடி ஆகட்டும். இந்த சேலைக்கே அவ்வளவு நேரம் ஆக்கணும்.
நீ பட்டு சேலைக்கு எப்படி வர ஆக்குறாளா? ஐயோ, ஞாயிற்றுக்கிழமை வர பொழுது உயிருக்கு.
அதை சொல்லு. ஏன் செய்யாமா சோறு குழம்பு ஆக்குனீங்களா?
ஆ, காய்ச்சனா. நீங்கள்?
நான் எனக்கு உடம்பு சரியில்லை, சோகம் இல்லை.
ஆ.
கஞ்சியை குடிச்சிட்டு அப்படியே வந்தேன்.
சரி, அப்படியே இந்த பக்கத்துக்கலாம்ல சிக்கன் குழம்பு இன்னைக்கு.
வர வர தான் போனு.
நாட்டுக்கோழி குழம்பு.
வர வர போன் வந்துருச்சு.
கம்மியாக வச்சு குடிச்சிட்டு அப்படியே தூக்கிட்டா காத்தாடியை போட்டு.
ஆ.
இந்த மோடத்துக்கும் அந்த குழம்புக்கு எப்படி இருக்கும்?
விஷ காத்துமா.
ஆ, ஒரு வாத்தாமலா சாப்பிடணும் கூட்டாள சாப்பிட்டுட்டாளா?
இல்லையே.
ஆ, எப்படி இவளுக்கு வர வாங்கி தந்து சப்போர்ட் பண்ணுறேன்.
அதை சொல்லுங்க.
ஆ சரி வா அமுதா, சளி பிடிச்சிருக்குல்ல?
ஆ.
அந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருக்கேன்.
ஆ.
அந்த குடிச்சிட்டு போ. சளி
சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இன்ன வரைக்கும் சொல்லலாமா?
அம்மா எத்தனை பேரை கூப்பிடுறேன்.
ஆ.
நீ வந்து
இன்ன வரைக்கும் குழம்பு கோழி குழம்புன்னு ஒரு வார்த்தை சொல்லல.
அவெல்லாம் ஒரு ஆடு அடிச்சு ஊருக்கே விருந்து வச்சவ.
ஆறு.
நீதான்.
நானும் விருந்து வச்சேன். வாங்க சேலையை கட்டுங்க. நான் நீங்கள் எதுக்கு என்ன பேசுற?
போனா நான் போன அடிச்சுக்கிட்டே இருக்கு.
சரி, அட்டன் பண்ணி பேசு.
சார் சார் நீங்கள் சொன்ன மாதிரி ரெடியாக வேணாமா சார்? நீங்கள் எங்கள் சூழ்நிலையும் புரிஞ்சுக்கங்க. சும்மா அப்படின்னா பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷம் போருங்க சார். எல்லாம் மடிப்பு கிடிப்பு எடுத்து பின்னு குத்தணும்ல.
ஆட்டாள ரெடியா நிக்க.
எல்லாம் ரெடியாக இருக்குது. அப்போ ஆள் வந்துச்சுன்னா உடனே நாங்கள் அங்கே வர்றது தான், வேறு எந்த வேலையும் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரியே தான் ரெடி ஆகிட்டு இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் எங்களை கவனிக்கிறதுல எதுவும் குறை இல்லாமல் இருந்தால் போதும் எங்களுக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். ஆ, இதான் வந்தாச்சுல்ல? சரிங்க சார். பாக்கியம் உண்மையிலுமே அழகா இருக்கிற பாக்கியம், அம்சமா இருக்கிற.
இருடி இருடி.
இந்த சேலை கதை கட்டுனா
ஆறு ஆறு நம்ம
மடிப்பழம் இங்க வைடி, இந்த கரை தெரியுற மாதிரி பெருவிட்டு பொம்பளையா இருக்க வேண்டாமா?
இருடி. வீடு வீடு பாத்துக்கிறேன்.
அப்படி வை.
சேலை காசு தர்றாங்களா பாக்கெட்டுக்கு தராங்களா?
தெரியல.
ஆ.
பாடி.
இந்த பாரு, இந்த சார் கூப்பிடுறாரு.
பேசு பேசு போல சீக்கிரம்.
பேசட்டா?
சரி போட்டு நீ பேசு.
சார் வணக்கங்க சார், கிளம்பிட்டேங்க சார்.
ஆமா, அரை மணி நேரமா கிளம்பு.
இந்த பாதி தூரம் வந்துட்டேங்க சார். நடத்து. ஆ, பாக்கியத்தம்மாவும் கூட்டிட்டு தான் ஆ ஆ, அந்த மாதிரி தான்.
வரேன்னு சொல்லு, நானும் வரேன்னு சொல்லு.
அப்படிங்களா?
ஆசையா போவோம், அவ கூட பேசிட்டு வரட்டும்.
சரிங்க சார்.
இல்ல கூட்டு போறேன்.
ஓகேங்க சார், ஓகே. பாக்கியத்தம்மாவா? சரிங்க சார், சரிங்க சார், ஓகே ஓகே, நான் சொல்லிடுறேங்க சார்.
வா வா.
ஆனால் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பொறுக்கணும் பாக்கியா. சரிங்க சார், நான் சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன். Okay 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 sir.
என் பேர் எப்படி அவருக்கு தெரியும்?
நம்ம ஊருக்காரர் தானே
அப்ப தெரியும்.
பாக்கியா.
சொல்லுடியே.
நம்ம ஊருக்காரர் தான், அவர் உனக்கு தெரியாம இருக்குமா?
தெரிஞ்சிருக்குதா? என்ன தெரியாதவங்க யார் இருக்கிறா சையா?
அவர் தான் இப்ப போன் போட்டு என்னன்றாரு, பட்டு சேலையெல்லாம் வேண்டாமா, கஷ்டப்படுறவங்களாட்ட வாங்க, அப்பதான் கூட ரெண்டு கிடைக்கும்.
எது இந்த கிழிஞ்ச சேலை கிழிஞ்ச சைடு போட்டு சொல்றாங்களா?
கொஞ்சம் ஏழ்மையா இருக்கிற மாதிரி வாங்க.
இல்லாத பிள்ளை மாதிரியா, இல்லாத பிள்ளை மாதிரி வாண்டுறாங்க.
அப்படி வாங்க.
என்னடி அவனுக்குன்னா நீக்கு போக்கு கட்டவனா? முதல் என்னடி செய்ய பூனம் சேலை தானே கட்டினேன்.
வேணாம்டாங்க.
இத வந்து நான் வந்து அந்த அதிகாரிகிட்ட கேட்க முடியுமா?
சரி, இப்படியெல்லாம் என்ன ரெடி பண்ணி வான்னு சொல்றான்ல, என்ன கொடுப்பானாமா?
உனக்கு இது தேவையில்லாத வேலை. ஏன் கொடுத்த கை நீட்டி வாங்க மாட்டேன்னு சொல்லு.
இல்லை உன்னை போட்டா பிடிச்சி போட்டா பிடிச்சி அனுப்பிச்சிருப்பான்.
இப்ப சொல்லு, இதுக்கு மேல தாண்டு கை நீட்டி வாங்க மாட்டேன்னு சொல்லு.
சரியா
வாங்கவல்ல?
எனக்கு சந்தேகமாக இருக்கு.
சரியா, நீ பூனம் சேலை தானே வர, என்னை மட்டும் ஏன்டி டிசைன் டிசைன் வர சொல்றான்?
நான் போனது
இப்ப என்ன பண்ணுன்னு சொல்லி தோலை நாசமா போவ.
அதான் தெரியல.
ஏழ்மையா வர சொல்றாங்க.
பழைய சேலை கட்டி ரொம்ப பழைய சேலை.
ஆமா, இங்க பாரு, இங்க பாரு, நீ
சரியா, எனக்கு ஒரு பொறுமை இருக்குது சரியா.
என்ன பொறுமா
சம்பந்தம் பண்ண மாதிரியே சேலையை கட்டிட்டு வந்திருக்கிற.
ஏ மாலை கட்டவள மந்த சிரிச்சவள, நீ தான் சொன்ன பட்டுச்சீலை கட்டி வந்த.
ஏன் நான் சொல்லல டி, அவர் சொன்னாரு, நான் சொன்ன உன்ட்டு.
அப்ப அவனு இவளுக்கு கிளையா இருப்பாங்களாட்டு.
அதை எப்படியோ
உனக்கு தேவையில்லாத வேலை.
இப்ப என்னடி பண்ணி தொலையணும்
ஏழ்மையா வாடி, போ, கஷ்டப்படுற பிள்ளையாட்ட வா போ.
சேலை மாற்றி வா. ஆமா சேலை மாற்றி வா.
ஆமா, உன்னை பார்த்தாலே எங்க பாரு, என்னை பாரு, உன்னை பார்த்தாலே அப்படி கருணை பொங்கணும்.
சொல்லி தொலை.
எங்க பொங்கு.
எத்தனை எத்தனை
5 கொடுக்க வர்றவனுக்கும் 50 கொடுக்க தோணணும்.
ஆமா
அப்படியே ஒரு பாவப்பட்ட மூஞ்சோட வா.
அப்ப என்ன காமிச்சுதான் வயிறு வளர்க்க போற?
அது அது உனக்கு கொடுக்கத்தானே போறேன், போ.
சரியா, இதுதான் கடைசி சரியா.
எனக்கெல்லாம் தெரியாது. என்னமோ ஒன்னே என்ன அமுதா அவளை பிடிச்சி சரி மாற்றி சொல்கிறாங்க.
இவ தான் ஊரு பூரா பெரிய ப்ராப்ளம் இருக்கிறா. அப்புறம் இவளை வச்சுதான் நம்ம இது பண்ண முடியும்.
ஆ ஆ
ஐயோ, எனக்கே டென்ஷன் ஆகுது.
சரி. ஆ
நம்மளால இப்படி ஒருத்தன் கூட கட்டிட்டு வர சொல்ல மாட்டேங்கிறா, பாட்டு புடவை கட்டிட்டு வர சொல்ல மாட்டேன்றான், கழிஞ்ச புடவை கட்டி.
ஆ
இவளுக்கு வந்து ஆஃபர், இவ இந்த பகுமானம் காட்டுறா.
மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஏன்னா நம்மளெல்லாம் கூட்டி இப்படி மேலே மேலே ஏற்றி கொடுத்தா தான் தேவையில்லையே.
ஆ சரி கட்டிக்கு வாமா பழைய சேலையா.
ஆமா பாக்கியம், இங்க பாரு, உன்னை பார்த்தாலே பஞ்ச பரதேசியா இருக்கிற மாதிரி அப்படி பாவமா இருக்கணும் நீ.
நீ பாய்ச்சமா வேற பொம்பளையாட்டு கேட்கணும்.
சொல்லிட்டாரு சாரு. சார் சொல்லிட்டாரு.
சேலை இருக்கா இல்லையா?
இருக்கு சரியா, இருக்குது.
இருக்கா? சரி சரி சரி. நேரம் ஆகுமா வந்துடுவியா?
முன்னாடி கூட நீங்க போங்கடி.
நான் முன்னாடி போவா?
முன்னாடி போங்க.
அதெல்லாம் ஒத்துக்கிற முடியாது. அப்படி முன்னாடி போற மாதிரி தான் முதல் சேலைக்கு நாங்க முன்னாடி போயிருப்போம்.
ஆ
சும்மா ரெண்டு சம்மந்தம் பண்ண மாதிரியே சேலையை கட்டுறா.
ஆ
ஓ ஆ.
ஏண்டி மானம் கட்டவளே வரலனாலும் போய் தொலைய மாட்டிக்கிற. கரெக்டா வாரையா வீடு தேடி.
ஏதோ ஒண்ணு வர்றதுல ரெண்டுல ஆளுக்கு ஒண்ணுன்னு நினைச்சோம்னா நீ என்னமோ இந்த பகுமானம் காட்டுற பாக்கியம்.
உன்னை வீடு தேடி சும்மா வந்த சோறு போட்டா வந்தான்.
ஆ.
உன் சர்ச்சோட கேட்டா வந்தான். உனக்கு நல்லதாம்மா செய்ய வந்தான். உனக்கு என்ன முட்டு வருத்தம்?
ம்.
பாவம்.
அவங்கவுங்க ஞாயிற்றுக்கிழமை கஞ்சியை கட்சி கறி கஞ்சி தின்னுட்டு வீட்டில் படுக்காம ஏதோ எங்கிட்ட
ஆ. ஏம்மா அவன் நல்லா நாட்டுக்கோழி குழம்பு வச்சு குடிச்சுட்டாம்மா.
தெம்பா பேசுவேன்.
தெம்ப நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி குடிச்சுட்டு கெட்டியாக பேசியிருக்கான்.
அதை சொல்லுங்க.
அம்மா சும்மா உட்காந்துருக்கோம். நான் சொன்னேன் நீ ஏன் கேட்க மாட்டேன் அமுதா. அம்மா வாட்டு பண்ண கேன பையன்.
நாம பழகிட்டோம். என்னத்தை தான் சொல்லுங்க, பழகிட்டோம். சொந்தமும் கூட ஒரு வகையில என்ன பண்றது?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டா வந்துட்டா.
திறந்து தொலைங்கடி, இது எதுக்குடி சாத்துவீங்க?
அப்போம்மா. ஆ
ஆ பரவாயில்ல பாக்கியம், உண்மையிலுமே அப்படியே
பாபாய். ஆ இங்கே தான் போன அட்டன் பண்ணி பேசு.
இங்க பாரு, இதுக்கு மேல வந்து அதை கட்டு இதை கட்டுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம்
இல்ல. நானா சொல்றேன், உன் கண்ணு முன்னாடி போன் அடிக்குதா பாரு, வந்துருச்சு பாரு.
அந்த உன் பிருசனுக்கு தான் சொல்றேன். உன் பிருசனை வந்து அப்படி கூப்பிட அப்புறம் எவன் சொல்லுவேன்?
என் புருஷன் கிருஷ்ணன்ல பேசாத பாக்கியம், சும்மா அவாண்டமா பேசாத. சாரு இங்க பாரு, போன்
வாசையா நேரம் ஆகுது செய்யா.
ஏன் சும்முட்டு?
வந்துருச்சு.
ஆ ஆ பேசு. சரி போடுப்பா, சரி போ.
வணக்கங்க சார், வணக்கம்.
செருப்பு போடு, செருப்பு எனக்கு ராசி இல்லடி, போடுலடி வாடி.
ஆ
வணக்கங்க சார், வணக்கம் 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 சார். எல்லாம் நீங்க சொன்ன மாதிரியே கிளம்பி இருக்கிறது சார்.
பேசிக்கிட்டே வாடி, நேரம் ஆகுது.
ஆமாங்க சார். சார் அதிகாரிட்ட பேசும்போது அதட்டி பேசாத பாக்கியம். என்னாட்டம் ஒன்னாட்டம் இல்லை, அவங்கள வேலையில இருக்கிறவங்க, இப்படிலாம் பேசக்கூடாது.
வா செய்யா, நடக்கலாம் செய்யா, அப்புறம் நேரம் ஆகி போயிரும் செய்யா.
சரி சரி. அப்போ போக அப்பா வாட்டாம்டா.
இதான் வந்து சார், என்னை பேசவே வேணாங்க சார். நீங்க இவங்களுக்கெல்லாம் பாவப்பட்டு பார்த்து எதுவும் பண்ணாதீங்க சார், ரொம்ப பண்றாங்க, வேணாங்க சார்.
இப்போ இருந்து வாங்க.
அவன் அமைதியா இருந்தா நம்ம ஏதாவது பண்ணலாங்க சார்.
அவ
அப்படியே
ஆறு நீயே, ஐயோ
அவ சொன்னதெல்லாம் கட்டி கட்டி வாரு.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஆறு நீ அப்படியே பிளானோட வந்த பாரு, நீ பிளானோட அப்படியே குதிக்கிற.
ஆ ஓகே ஓகேங்க சார். ஓ அப்படி சொல்றீங்களா?
பட்டு செல்று பட்டு செல்று அடிக்கிறது, பொண்ணு செல்று பொண்ணு செல்று அடிக்கிறது, இப்போ கிளையும் இருக்குதுங்க.
இன்னைக்கு கொடுக்காம மட்டும் இருக்கட்டும் பாரு.
யாருக்கு? உனக்கா எனக்கா?
சரிங்க சார். அவங்க என் பேச்ச கேட்கவே மாட்டேன்றாங்க சார்.
என்னம்மா சொல்றா?
நான் இப்போ இதை சொன்னோம்னா நீங்கள் சொல்கிறத தான் நான் சொல்கிறேன், இதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நான் ஏதோ வேணுக்குனே சொல்கிற மாதிரி இந்த பாக்கியம் பேசுகிறாங்க சார்.
இப்போ ஏதோ பிளான் போட்டான்.
பாம்போட இன்னும் இங்கேயே நிக்குதுமா, அங்க போலாம் முடியே.
அங்கே ஏதோ பிளான் நடக்குது வா.
சரிங்க சார், நான் வைக்கிறேங்க சார். இதை சொல்லி பார்க்குறேன், முடிஞ்சால் அவங்க ஓகேனா நீங்கள் எனக்கு டபுளாக கூட நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருங்க.
என்ன அமுதா?
இதுக்கு அவங்க ஒத்து வரலன்னாங்களா சார், நாங்கள் வர நீங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுங்க.
ஏ பித்து என்ன சொன்னாங்க சொல்லு. அவன் புரிக்கிருக்கான்.
சரிங்க சார். இந்த பாரு, ஏய் பாக்கியம் இங்கே
சரியா நீ வாரியா இல்லையா சரியா? நம்ம இடம் தெரியுமா சரியா?
ஆ பாத்தியா?
வா. எங்களை விட டபுள் மடங்கு உனக்கு தராங்களாமா, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன்,
ஆ என்ன கண்டிஷனு?
இருடி இருடி சரியா.
சேர்த்தி தராங்களா.
ஆ மானாம்டாங்க.
பூனஞ்சீலை கட்டினா பட்டு சீலை கட்டுவான்னு சொன்னாலா?
ஆமாம்
இப்ப வந்து ரொம்ப பார்க்கும்போதே பாவமா இருக்கும், கருணை பொங்கணும்னா.
ஆமாம்.
இதுல பொங்காத கருணை வேற எதுலடி பொங்க போகுது?
இது வேலைக்கு ஆகலையா?
வேற என்ன வேலைக்கு ஆகும்?
இந்த கெட்டப்பில் அங்கே ஆள் வந்துடுச்சு ஆல்ரெடி.
இப்ப வேற எதுக்கு வேலைக்கு ஆகுமாமா?
இப்போ உனக்கு டபுள் சார்ஜ் கொடுக்குறாங்க.
சார்ஜா?
அதாவது எங்களுக்கெல்லாம் கொடுக்கறத விட ஒரு மடங்கு சேர்த்தே கொடுக்குறாங்க.
சொல்லித்தான் தொலைய பெரிய புக்கு போல.
பாவாடை தாவணியில் வரணுமா?
பாவாடை தாவணி போடுற வயசா நீ? பாவாடை தாவணி போடுற வயசா? இல்ல பாவாடை ஏண்டி,
எப்பா
பாக்கியம் என்னம்மா நான் உன்னை வித விதமா ரசிக்கிற மாதிரி சொல்றேன்.
போடி, அருவு கட்டவள. ஏண்டி இரு, என்ன சீலை கட்ட சொல்லிட்டு அங்கேயே மண்டி போட்டு அங்க என்ன போய் ஆசீர்வாதம்?
என்ன இங்க வாரி தள்ளி விட்டு மொழி உடஞ்சு வச்சு நீ தான் தள்ளி விட்டிய.
அங்க யாருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்க படிக்கட்டுல? அப்புறம் செய்யா பாவாடை தாவணி போடுற வயசா நீ?
ஆ
ஒரு மான மரியாதை இல்லையா?
இப்படி போட மாட்டேன்.
அப்ப நீ போட்டுட்டு வா.
ஆற இப்படி இதை போட்டுக்கிற போப்புற இல்லை நீ வேணாம்னு சொல்லு.
இப்ப அவங்க உன்னைய தான் சொல்றாங்க.
வேணாம் எனக்கு, வேணாம் முடியாது அந்த
நெசமா சும்மா சொல்லு.
சரி ரைட்டு வாங்கம்மா, செய்யம்மா, நம்ம போலாம் போலாம் வாங்க.
அப்போ ஆல்ரெடி உங்களை தேடி கிடக்குற பாவாடை தாவணி போடுறதே தேடி.
அப்புறம் நாங்க வாங்கிட்டு எடுத்ததுல ஏதாவது உனக்கு இது பண்ணி பொல்லா போய்க்க கூடாது.
ஒண்ணு எங்களுக்கு இதுவும் வேணாம் அதுவும் வேணாம்.
பாக்கியம், நல்ல வாய்ப்பு நீ நழுவ விடுற.
என்ன தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லி தொலைடி வந்தாலே இல்லை இடி விடுவ.
நீ வந்து பார்க்கத்தானே போற, நான் உன்னை விட்டுட்டா போறேன்.
சரி பாய்க்கா கோச்சுக்கிறாத முட்டு வேலை செஞ்ச ஒரு பாவாடை தான் கட்டிட்டு வரேன்.
சரி இனி போய் பாவாடை தண்ணி போட்ட கேவலம் இல்லையா சரியா?
கெட்டு பரவாயில்ல.
நம்ம தான் காட்டாய்ஸில் ஊரும்ல பாத்துக்கறதுக்காக.
டாடா ஏஸ் இல்லையா?
ஆட்டோவில் கார் டாக்ஸி
ஆட்டாவில் இல்லை காட்டாய்ஸ்
கார் டாக்ஸியா?
பிளஸர் காரில் ஊரும்ல.
பெலசர்ல சரியா கேவலம் செய்யா, எனக்கு வேணாம் செய்யா.
ஆ வேண்டாம் கட்டிக்க ஒரு சாலை பிடி முக்கால் கொடுத்துருவோம்.
மேல வந்து போத்திக்கிட்டுமா?
ஆ போத்திக்கலாம்.
சரி சரி
அங்க வந்து திறந்து விட்டுக்கோ.
செத்தவன் திறந்து.
சரியா. என்ன கொடுக்குறாங்க? எதுக்கு இப்படி இப்படி பரபரப்பமா அலையிறீங்களே என்ன?
நான் என்ன சொல்றேன், அங்கே போக முடியல, அதை கேட்டு நீ என்ன செய்ய போறேன்ற.
உன்னை விட்டுட்டு வாங்க போறோமா, இல்ல நீ இல்லாம வாங்க போறோமா, எல்லாமே உன்னை வச்சுட்டு தான் செய்யறோம்.
ஆ மூணு பேர் போக போறோம்.
அப்ப விளக்கம் கொடுக்காட்டி என்ன பாக்கியம்?
சரி வேணாம் நான் வர்றேன், பாவாடை தண்ணி கூட போட்டு வாரேன்.
ஆ ஆ சரி
என்ன கொடுக்குறாங்க?
அடி விழுந்தாலும் வாங்கிக்க, காசு கொடுத்தாலும் வாங்கிக்க, நகை கொடுத்தாலும் வாங்கிக்க, நாங்கள் ரெண்டாவது வாங்கிக்கிறோம். போதுமா?
பாக்கியம், அது உனக்கு அவசியம் இல்லை பாக்கியம்.
செத்த விட கோச்சுக்கிறாத சாயிட்ட போட்டுக்க சேலை மாதம் கட்டிக்க, அவன் மகளுக்கு உன் மருமகளுக்கு தான் கட்டிக்க, கோச்சுக்கிறாத
எல்லாம் நல்லா தான் நடக்கும், நீ போ பாக்கியம்.
நம்ம அவளுக்கு தான் சரியா இருக்குது.
சரி போய்க்க, போ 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 போ.
போது கட்டிடுவா. செத்தவ நாங்கள் உட்காந்துருக்கோம்.
ஆமா
சரியா ஏ சரியா
நான் விழுந்தல கால் உந்தி வலிக்குது செத்த விட
நாசமா நிர்மூலமா போயிருக்குது.
நீ நல்லா இருத்தா.
போட்டு ஆசையாக போறா நடிப்பு.
ஆ அதெல்லாம் வச்சிருப்பா.
நம்ம சிரிச்சு போவோமா? பாவம் ரெண்டு போறா வருது நடிப்புக்காரி.
அவளுக்கே ஏத்து தச்சு வச்சிருப்பா.
ஆ வேணாம் அம்மா, நான் காலம் போன காலத்தில் நீ பாவாடை ஓட்டு அந்த இது எனக்கு வேணாம் முடி, கோடி வந்தால் எனக்கு வேணாம் முடி.
மகளுதுன்றா
நீங்கள் ஓன்னு சொல்ல வேண்டாம். என் சைஸாக பாச பண்ணி போறா அவரு எம்பிட்டு பாச பண்ணி நடிச்சு போயிருக்கா.
சொல்லலாம்ல. இதுல என்னைய சொல்லுவா சொலலு கல்லின்னு.
ஆமாம் சோழலுக்கல் மகளை பற்றியா பட்டாணி வரை தீருது மக.
ஆ ஆ
இப்படி மகளை பற்றி விட்ருக்கா.
மகளையும் காணும் மருமகளையும் காணும்.
அது ஏன்னா பட்டாணி வரை தெரியும்.
பூராத்தி வேலைக்கு அனுப்பிச்சுட்டு போட்டு சம்பளத்தை மட்டும் வாங்கி வாங்கி தலை மாட்டுக்கடியில் வச்சுக்கு விளாட்டுக்கு.
ஆ அல்ல சம்பாரிச்சு சம்பாரிச்சு மில்ட்டு காசு வரவேன் கேட்டமா கேண்டி கேட்குறேன்றான்.
ஆ
ஒரு ரூபா தரா இல்லை.
அதை சொல்லுங்க.
என்ன பாக்கியா ரெடி ஆயிடுச்சா?
ஒரு குறை இந்த போன் அடிச்சுட்டாங்க செய்யாம.
சரி பேசு வாராப்ப.
சார் வணக்கங்க சார், வணக்கங்க சார். ஆ
எத்தனை
சார், நீங்கள் சொன்ன மாதிரியே தான் சார் ரெடி பண்ணிட்டு இருக்கிற ஆளை. ஒரு குறையும் இருக்காது. நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி வருவாங்க. வேற ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எனக்கு டைம் மட்டும் கொடுங்க, 5 மினிட்ஸ். நீங்கள் 3 திரும்ப பிளான் மாற்றங்காட்டி தான் நாங்களுமே லேட். நீங்கள் முதல்ல இதை சொல்லியிருந்தா நாங்களும் பண்ணியிருப்போம். சரிங்க சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிருக்கிறாங்க. வந்துடுறேங்க சார், வந்துடும். 5 நிமிஷம் சார். பாக்கியம் போனான போன பாக்கியம், பதில் சொல்லி முடியல, தவிச்சு போகுதுடி.
ஓ
வாடி.
வாம்மா பாக்கியம்.
நானும் உன்னை வயசுல பார்த்தது பாவாடை சட்டையில.
ஆமா.
வா
வாம்மா மின்னல் மாதிரி வாம்மா பாக்கியம்.
வாமா.
நம்ம ரெடியா?
இந்த வாரம் செய்யா, இது வேற உடம்பெல்லாம் தெரியுற மாதிரி தச்சு வச்சிருக்கிறாளுங்க.
ஆ
ஒரு அவசரத்துக்கு எங்கேயும் போக மாதிரி போட்டு போற மாதிரி இருக்குது.
சரி, நாங்கள் போயிட்டு வரோம். ஏன் பாக்கியம், நாங்கள் முன்னாடி வரோம், நீ இப்படியே நடந்து வா.
நாங்க முன்ன போய்கிட்டு இருக்கட்டுமா? எனக்கு வேற உடம்பு சரியில்லை செய்யாமா.
அம்மா போவான், அவன் நடந்து மெதுவாக வரட்டும்.
நேரம் ஆக ஆக புது புதுன்னு வருது.
ஆமாம் அம்மா போவான், அவன் நடந்து மெதுவாக வரட்டும்.
ஆ ஆமா.
என்ன பாக்கியம்? பாக்கியம் எங்க இங்கே இருக்கியா?
அவ என்னமோ அங்க சவுண்ட் அங்க கேக்குது.
அந்த ரூமு போயிட்டியா?
எல்லாம் வேணுங்கிறத தச்சுதாம்மா வச்சிருக்கிறா. நம்ம தான் இந்த ஏமாளி பிழைக்கிறோம். ஆளை காணுங்க.
பாத்தியா
வா
என்ன பண்ணி தொலையுது செய்யா, உடம்பே ஏக போகமா அப்படியே தெரியுது செய்யா.
பாக்கியம்.
மீன் வலை மாதிரி இருக்குது. அவுத்து விட்டோம்னா கேவலப்பட்டு போயிடணும்.
எங்க ஏன் நீ மாட்டே முடியாது.
எல்லா பக்கமும் தான். அதை மட்டும் எங்கன்னு கேளு. வாடி
சரி சரி, அருமையா தான் இருக்கிற பாக்கியம், அழகா தான் இருக்கிற.
வாடி
அடடடடடடா.
வாடி டோட. என்ன நீ என்ன இப்படி ரசிக்கிற? என்னைய போய்
இல்ல இப்ப மாப்பிள்ளை பார்த்தாலும் கட்டி வச்சிடலாம் மாட்டேங்குது உனக்கு.
என்னைய கட்டி வச்சு நீ குடும்பம் நடத்திக்கிறியா?
என்ன பேச்சு பேசுற நீ?
அப்புறம் என்ன கேவலப்பட்டவள
குமரியா இருக்கிறேன்னு சொன்னேன்.
அவளை கேவலப்பட்ட நீ வெக்கம்னா நீ கேட்கறதுக்கு பாவம் சொன்னாடியா?
பாரு. என்னைய போட்டு கட்டி கொடுத்து அங்க போய் வாங்கி திங்கலாம்னு வரதுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு கேவலம் இல்லையா?
நாங்க சொல்லுவோம், உனக்கு எங்கோ சரி மாட்டேல.
நான் சொல்லுவேன்
சேமா சார் போன் பண்ணிட்டார். சார் வணக்கங்க சார்.
ஏன் பாக்கியா?
அப்படின்னு சொல்லு.
சார் பாக்கியம், அது எதுக்குமா
அது வேகத்தடை.
ஆருக்கு
வேகத்தடையா?
ஆமா, ஆறு வேகமா போனா நிதானம் இல்லாம போயிடுறாங்கல்ல, தட்டு தள்ளு மாதிரி உழுவக்கூடாது.
எதுக்கு? ஆ ஆ
அப்படி அவங்க முறையா போனா வேகமா போயிடலாம்.
சரி
முறை தவறி போனாங்கன்னா அதுல ரெண்டு விசிறி விசிறி கொஞ்சம் காத்தாட.
சரிங்க சார். சரி இரு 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 சார், வீடியோ கால் வர்றாங்க சார்.
அதுக்காக
நல்லா பாருங்க சார், பாருங்க
போட்டா.
சார். பாவாடை தாவணி தான் சார். இப்போ வர்ற சேரீலேயே வர்ற மாடல் சார்.
ஆமா
பாவாடை தாவணி தான் போட்டுக்கிறாங்க சார்.
சந்தேகமா இருக்குதா? என்ன அப்படி கேட்கறாப்ல?
சரிங்க சார்.
இப்ப கூட கிளையாத்தான் இருப்பான் நாட்டுக்கு அந்த ஆளு.
அது ஒன்றும் இல்லைங்க சார், சும்மா மழை வருதுன்னு வச்சுருக்குறாங்க.
மேலையா?
அது சாலு.
அது வேற ஒன்றும் இல்லைங்க சார், அது மழை வருதுன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க சார்.
என்ன மழை வருதுன்னு?
துண்டு எதுக்குன்னு கேட்குறேங்க.
இந்த துண்டை
பொத்தி தெரியாம போகணும்ல, பாவனை ஓட்டுறது மறப்பா போக.
மானம் கட்டவளே, துண்டை எடுத்துட்டோம்னா சிரிச்சு போயிடும். என்னன்னு கேளு. மானத்தை மறைக்கதான் துணி செய்யா, மறைக்கிறதுக்கு கீழே இறக்க வச்சிருக்காங்க செய்யா.
ஆ
அநியாயம் மோசம்.
நீ பாரு கேட்டாங்களா?
இது நான் கேட்கற ஒரு இறக்க வைக்க ஒரு அளவு வேணாமா?
சரிங்க சார்.
ஆ ஆ என்னம்மா சொல்லிட்டா வா.
சரிங்க சார்.
இல்ல பேசிட்டு வருவா. என்னடி அங்க போற?
அதெல்லாம் நம்ம வாட்டா வா.
ஓ
வாடி இங்கிட்டு போலாம். ஊ என்னடி பழைய சேயா இருவாரு.
என்ன அமுதா?
என்ன பழைய படத்தை அசோகன் நம்பியாரு வீரப்ப அவங்கள மாதிரி கையை வச்சுக்கிட்டு அஷ் அப்படிங்கிற.
என் டென்ஷன் என்னோட பாக்கியம்.
என்ன
அவர் எதுவும் வேணான்றாரு.
இது வேணான்ட்டாரா?
ஆமாம்,
மொத செய்யா மொத பூனை புடவை கட்டினேன், அது வேணானா. அடுத்து பட்டு சீலை கட்டினேன், அதுவும் வேணான்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் போய் இன்னொன்று என்னது பஞ்சம் அப்படியே பார்க்கவே பாவமா தெரியணும், கருணை பொங்கணும்னா பழைய சீலையை கட்டிட்டு வந்தேன், அது வேணான்னு பாவாடை தாவணி போட சொன்னான், அதுவும் போட்டேன். இப்போ இது வேணான்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது,
அதை சொல்லு, நான் நம்ம சார்கிட்ட சொல்லி ஓகேவான்னு கேட்குறேன்.
பிறந்த மேனியோட வரலாமான்னு கேளு.
என்ன பாக்கியம்?
போடி உன் மொபைல நல்லா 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 வந்துடும் அம்மா மானம் கட்டவளை.
ஆ போடா.
அதுவும் கேட்குறேங்களா அப்புறம்.
அவள மாலை கட்டவன்றே உனக்கு எங்க போச்சு காலு பித்து.
ஆ ஏன்
இந்த நீ பொம்பளை ரெண்டு சம்மந்தம் பண்ணிட்ட. அவ சேலை கட்டிக்கிற கட்டிக்கிற, நைட்டை போட்டுக்கிற போட்டுக்கார, பிரிச்சு கட்டிக்கிற கட்டிக்கிற, உனக்கு மண்டியில மூளை இல்லையா?
ஏ என்ன?
இருங்க சார்.
சரி உனக்கு இருக்குதுல மூளை,
சேயாமா
ஆறு
இருடி இருடி வாரு,
இருங்க இருங்க.
ஆ நாமளும் ஒரே சேலை மட்டும் இல்லை அப்படி கேட்க வேண்டியதானே.
உனக்கு மூளை இருக்குதானே?
என்ன நீ நைட்டில் இருக்க, நீ சேலை கட்டிருக்க, என்னை இத்தனை ஏட்டி மாற்ற சொல்ற, உங்களோட முடிவு என்னன்னு கேட்கணுங்க.
நான் வந்து 2 சம்பந்தம் பண்ணவன், மண்டையில களிமண் இருக்குது.
ஆ ஆ அதான் நான் ஒரு சொல்லிடுறேன்.
நீ 3 சம்பந்தம் பண்ணவ தானே? ஒரு சிலர் நின்னவ அவ போ போன்னு சொல்லும்போது கம்மங்குழு வாங்கி கொடுப்பான்னு அவளுக்கு சிங் சாங் போட்டு என்ன போய் கட்டிட்டு வந்து சொன்னியா?
ஆ நான் சொல்லுவேன்,
ஏன் நீ கோபுர போட்டு வச்சிருக்க பத்தி அந்த பகுமானத்துல நீ பேசுற.
நான் சொல்லுவேன், நீ ஏன்
சார்
கோபுர போட்டு
போற?
சேயாமா இருங்க. ஏ பாக்கியம் இரு.
அதான்
சார் வணக்கங்க சார். ஆமாங்க சார்.
எவன் தாண்டி அவன் குடுறி, நானும் அது பேசுறேன் அவன்கிட்ட.
ஏங்க வாடா படங்க கூடாது பாக்கியா சார் அதிகாரி.
அப்புறம் நான் வாங்க போகணுமா? அந்த சாரோ மோர கூட நான் பேசிக்கிறேன், கொண்டாடி நான் பேசுறேன்.
அப்படிங்களா சார்? ஐயா ஆ
இப்ப எப்படி வர சொல்றானே தெரியலடி சேயா.
நீ ரெடி.
3 பேர் அம்மனமா தான் போக மாட்டேங்குது.
சரிங்க சார்.
ஆறு நீ ரெடி ஆயிட்ட.
அப்ப நம்ம தான் வேற என்ன?
சிரிக்கிறாங்க.
சரிங்க சார், சரிங்க சார். அப்படிங்களா? சரி, தனியாவா? சரிங்க சார், சரிங்க சார். சந்தோஷம்.
நானும் போக மாட்டேன்டியே. ஏய் சரி அங்க போய் வர மாட்டேன். என்ன இரு வாரடி.
அவன் ஒன்னே வந்து
ஏய் நான் போக மாட்டேன்டியே, நான் வர மாட்டேன்.
சரிப்பா, சரி சரி. தனியாவா?
நான் உட்காரு, நீ உட்காருடி. சரியா நானும் தனியா போக மாட்டேன் சரியா.
ஒருத்தர போக மாட்டியா?
இந்த வேணாம், எனக்கு வேணவே வேணாம். அது என்னடி போகும்போது 3 பேர் இப்ப தனியானது என்ன அர்த்தம்?
சரிங்க சார்.
நானும் வர மாட்டேன்டியே.
இரு பாக்கியா.
காலை கிண்டுற.
நான் வர மாட்டேன்னா நான் போக மாட்டேன் தனியாலாம் போக மாட்டேன்டியே.
சரி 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 சரிங்க சார்.
நான் போக மாட்டேன், நீ போன கட் பண்ணு.
தனியாக ஒன்னைய கூப்பிடலம்மா, என்னைய கூப்பிட்டுருக்காங்க, நான் போகிறேன்.
ஆ ஒன்னி வா.
ஆமாம் சார், வந்துட்டேங்க சார்.
ஒன்னைய கூப்பிட்டதுக்கு தாலியா இருப்பா, என்ன எதுக்கு இந்த பாடு படுத்துன?
சரி சரி, இப்போ பேசிட்டு வந்துடுறேன் சார். சரி வைங்க சார். இப்போ 5 நிமிஷத்தில் நான் வந்துடுறேன். அவங்க தனியாக வந்தால் போதும், நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ நைட்டிலேயே வந்தால் போதுமா, ஒரு ஆள் வந்து வாங்கிட்டு போங்கன்ட்டாங்க.
இது தேவையா?
நான் போயிட்டு வந்துடுறேன் பாக்கியா, நீ நல்லா இருப்ப, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னை ஆள விட்டுரு.
சரியா?
அத்தே கடைசிக்கு என்னையும் கழட்டி விட்டான்.
வாடிங்க வாடிங்க, இங்க வந்துருங்க, அங்க வந்துருங்க.
பாக்கியா எதா இருந்தாலும் நான் போய் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
மாறுவாதி அங்க வந்து சேர்ந்து வந்துருங்க. நீ வாங்க, இங்க வாண்ணா, வாங்க வாடி.
நீ அதை கீழே போடு.
ஏண்டி வீட்டுல செவனேன்னு இருந்தவளை போய் ஏண்டி பாவாடை தவணி போடுற வயசாடி என்ன?
பாக்கியம், நீ சூழ்நிலை கைதி பாக்கியம்.
யாரு?
நீ அது சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு.
ஏன் அமைஞ்சிருச்சா? நான் என்னங்கிறேன் தெரியுமா? இப்ப என்ன என்னென்னலாம் சொன்னியோ அந்த மாதிரி நீ போயிட்டு வாங்க. ஏவண்டி அவன் கூட்டிட்டு போனான்.
இல்ல பாக்கியம், அது வந்து உனக்கு தெரியாத விஷயம், அது தெரியாமையே போகட்டும். இப்ப நீ கனவா நினைச்சு மறந்துரு, நடந்ததெல்லாம் நல்லதுக்கு தான், கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு பாக்கியம். நான் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
கடைசி வரைக்கும் பாரு, அந்த வேலைக்கு அவன் சரிப்பட மாட்டான்னு சொன்ன மாதிரி எப்படி அதுக்கு இவன் சரிப்பட்டு வர மாட்டான் அந்த மாதிரி. இது எதுக்குன்னே தெரியலம்மா, எதுக்குன்னு சொல்லாமே போயிட்டான். ஒரு பொம்பளை எப்படி கோலம் கட்டி அடிச்சு 43 வயசு பொம்பளை 23 வயசு வரைக்கும் கொண்டு வந்துட்டாளுங்க பாவாடை தாவணி போட்டு. நல்ல வேலை 5 வயசு பிள்ளையா அந்த மாதிரிலாம் போயிட்டா ஏடி கேவலப்பட்டவள். நீ இன்னும் இங்கத்தான் உட்காந்துருக்கிறியா?
நான் கேள்விப்பட்டவன்.
அப்புறம் அப்புறம் பின்ன எதுக்கு நான் கொண்டு இங்க உட்காந்துருக்கிறேன்?
யார் சொன்னா? நீ தான் அவ சொன்னதெல்லாம் கேட்டு ஆடுன. நான் ஆடுனா நான் அன்னைக்கு உட்காந்து இன்னைக்கு உட்காந்துட்டு இன்னமும் உட்காந்துருக்கேன்.
சரியா
இன்னும் செயல் பொறுத்துல அப்புறம் ஒரு அங்கே போறியா? என்ன அவளை வெட்ட என்ன வெட்ட போறியா?
அவ என்ன செய்ய? அவளும் நீ ஒன்னா
ஆ அதான். ஆ இருந்தாலும் எங்கள் அப்பா முடியல.
சிக்னல்ல மிளகா பச்சி போட்டு நிற்கிறாங்களாமா.
ஆ நாலு வாங்கி வச்சுக்க மோடத்து நல்லா இருக்கும்ல. சொல்ல மாட்டோம் கட்டினா.
ஒரு பச்சை எடுத்து இப்படி கடிச்சோம்னு வச்சுக்க சுரீருதான்.
ஆ வாங்கி சாப்பிட்டியா? என்னை விட்டு சாப்பிட்ட
ஆமா, அது ரோசமா இருக்கிறாங்க பத்தியா, சொரணையெல்லாம் இருக்குது பாரு, அவங்களுக்கு உரைக்கும்.
அவளுக்கு. ஆ அப்போ நீ தான் சாப்பிடணும்.
நான் சாப்பிட்டு தான் எனக்கு உரைக்குது.
அதான் நாங்கள் சொன்னதெல்லாம் கட்டணும்ல. இப்போ பாவாடை தாங்கி ஒரு கண்டை போட்டோம், சேலை கட்டினா கட்டினா, பட்டு சேலை கட்டினா கட்டினா.
அது இல்லை சரியா, ஒரு சீலை தச்சிருக்காளுங்க பாரு சாக்கெட்டு.
ஆ ஆ இப்போ இன்றைக்கி எங்கள் அண்ணன் தம்பி இருந்தா நீ கட்டி வந்துருப்பியா?
நான் சொல்றேன் பாரு, நம்ம பட்டி வைப்போம் பாத்தியா சாக்கெட்டு கீழே கேளுத மொத சாக்கெட்டுக்கு பட்டி வைப்போம் பாரு, அந்த பட்டி வைக்கிறதுக்கு கீழே தான் கப்பே இருக்குது.
ஆ ஏன் பேச்ச நீ மாற்றக்கூடாது. ஆ ஆ ஆ நான் சொன்னதுக்கு
அப்ப பட்டி எங்க பட்டி தொப்புளுக்குங்கிறதான் பட்டி வைக்கணும் மாட்டுக்கு.
அதான் ஒரு ஆம்பளை இல்லைங்க, எங்கள் அண்ணன் தம்பி இல்லைன்னு தாக்கியமாக வர ஒரு கிணறுக்கு இருந்தால் பெருவியா?
என்ன ஒரு பொம்பளை பிள்ளைங்க ஒரு அடக்கு உடக்க வேணாமா உங்க அண்ணன் தம்பி இல்லாதனால தாட்டியமா சேலை கட்டிட்டு வரலாம், சும்மா வந்தா தான் கேவலம்.
ஆ
எப்படி பாருங்க ஏசையா, கடைசி வரைக்கும் அந்த வேலைக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
எதுக்கு தான் செய்யா கூப்பிட்டா உன்கிட்ட சொன்னாளா?
எனக்கெல்லாம் தெரியல. எனக்கு சேலை கட்டினா சேலை கட்டணும்.
தெரியலையா? அவளுக்கும் தெரியலையாம்மா. அப்படித்தான்.